Akilam News நேயர்களுக்கு வணக்கம். அகிலம் நியூஸின் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கண்டி குடதும்பர பகுதியில் முன்னூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழைவீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களத்தின் தரவுகள் தெரிவிக்கின்றன. வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அறிக்கையை மேற்கோள் காட்டி அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் கண்டி குடதும்பர பகுதியில் முன்னூற்றி எட்டு மில்லிமீட்டருக்கும் அதிகளவிலான மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் உடதும்பர பிரதேச செயலக பிரிவில் உள்ள கோபிட்டிக பகுதியில் இருநூற்றி முப்பத்தி நான்கு மில்லிமீட்டருக்கும், நுகதென்ன பகுதியில் இருநூற்றி இருபத்தி ஒரு மில்லிமீட்டருக்கும், கைகாவல பகுதியில் இருநூற்றி பதினெட்டு மில்லிமீட்டருக்கும் மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. அத்துடன் இந்த பகுதிகளில் மண் சரிவுக்கான ஆரம்ப அறிகுறிகள் காணப்படுவதால் குறித்த பகுதியில் வசிக்கும் மக்கள் தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பதோடு முன்னெச்சரிக்கையோடு இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பலாங்கொட பகுதியில் தந்தையை கொலை செய்து ஆவணங்களை திருடிய குற்றச்சாட்டில் உயிரிழந்தவரின் மகன் கைது செய்யப்பட்டுள்ளார். பலாங்கொட கந்தகிரியவைச் சேர்ந்த எழுபது வயதுடைய நபரை படுகொலை செய்யப்பட்டுள்ளார். கொலை செய்யப்பட்டமை தொடர்பில் கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டனர். அதற்கமைய கொல்லப்பட்டவர் தனது வீட்டில் படுக்கையில் உயிரிழந்து கிடந்ததாகவும் வீட்டிலிருந்த ஆவணங்கள் திருடப்பட்டமையும் தெரிய வந்துள்ளது. உயிரிழந்தவரின் சகோதரியின் வீட்டிற்கு வந்த நபர் அவரை கழுத்தை நெரித்து கொலை செய்துவிட்டு வீட்டிலிருந்த ஆவணங்களை திருடிச் சென்றுள்ளார். சந்தேக நபர் உயிரிழந்தவரின் மகன் எனவும் பெண்ணொருவர் வெலிக்கபொல போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்த நிலையில் சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை தொடர்ந்து போலீசார் நாற்பது வயதான மகனை கைது செய்துள்ளனர். மினுவாங்கொட கோரம்பெல்ல போதி பிகிதுவல பகுதியில் நேற்றைய தினம் காலை ஏழு முப்பது மணியளவில் வீசிய பலத்த காற்றினால் குறித்த பகுதியில் ஒரு மத வழிபாடு தலம், பாடசாலை மற்றும் முப்பதுக்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமடைந்துள்ளன. பலத்த காற்றினால் குறித்த பகுதியில் மூன்று வீடுகள் முற்றிலும் சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மரங்கள் முறிந்து வீழ்ந்துள்ளமையாலும் பாரிய சேதங்கள் ஏற்பட்டுள்ளன. குறித்த பகுதிக்கு பொறுப்பான அதிகாரிகள் சேதமடைந்த வீடுகளை பார்வையிடச் சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மத்திய மாகாணத்தில் உள்ள அனைத்து பாடசாலைகளையும் இன்று மற்றும் எதிர்வருகின்ற திங்கட்கிழமை ஆகிய தினங்களில் மூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மத்திய மாகாண கல்வி செயலாளர் மதுபாணி பியசேன இதனை தெரிவித்துள்ளார். தற்போது நிலவுகின்ற சீரற்ற வானிலையை கருத்தில் கொண்டே இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை கண்டி கின்னஸ்கிரிய நகருக்கு அருகாமையில் இடம்பெற்ற மண் சரிவினால் ஒருவர் காயமடைந்துள்ளார். இதனால் மூன்று வீடுகள் சேதமடைந்துள்ளதாகவும் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது.
முன்னாள் ஜனாதிபதியும் ஐக்கிய தேசிய கட்சியின் நீண்டகால தலைவருமான ரணில் விக்ரமசிங்கவின் நிலைப்பாடு தென்னிலங்கை அரசியலில் பேசுபொருளாக மாறியுள்ளது. கட்சியின் தலைமைத்துவத்தை இளம் தலைமைக்கு வழங்குகின்ற நிலைப்பாட்டிற்கு ரணில் வந்துள்ளமை அரங்கில் பெரும் மாற்றமாக விவாதிக்கப்படுகின்றது. ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி இணைவிற்கு தன்னுடைய தலைமை தடையாக மாறினால் எந்த நேரத்திலும் கட்சி தலைமை பதவியிலிருந்து விலகுவதற்கு தயாராக இருப்பதாக ரணில் விக்ரமசிங்க அறிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சி தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற செயற்குழு கூட்டத்தில் ஐக்கிய தேசிய கட்சிக்கும் ஐக்கிய மக்கள் சக்திக்கும் இடையிலான ஒத்துழைப்பு குறித்து கலந்துரையாடப்பட்டது. வனவள மற்றும் வனஜீவராசிகள் திணைக்களத்தின் ஆளுகைக்கு உட்பட்ட காணிகளை விடுவிப்பது தொடர்பில் தொடர்புடைய அமைச்சுடன் கலந்துரையாட வேண்டும் என்று தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் மாவட்ட காணி பயன்பாட்டு குழு கூட்டம் யாழ்ப்பாணம் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபனின் தலைமையில் நேற்றைய தினம் மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் இவ்வாறு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அடுத்து வருகின்ற முப்பத்தி ஆறு மணி நேரத்தில் கிழக்கு, உவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் பொலனறுவை மற்றும் அம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வடக்கு மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் அனுராதபுரம் மாவட்டத்திலும் பலத்த மழை பெய்யும் என்றும் நாட்டின் பிற பகுதிகளில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்றும் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றும் வீசக்கூடும். ஒன்று ஒன்று ஒன்பது அவசர இலக்கத்தை தவறாக பயன்படுத்துவதை தடுத்தல் மற்றும் தேவையான குறுகிய தொலைபேசி இலக்கம் குறித்து பொதுமக்களுக்கு விசேட அறிவித்தல் ஒன்றை போலீசார் விடுத்துள்ளனர். ஒன்று ஒன்று ஒன்பது அவசர இலக்கத்திற்கு அறிவிக்கப்பட்ட அழைப்புகளை கருத்தில் கொள்ளும்போது உடனடி போலீஸ் நடவடிக்கைகள் தேவைப்படும் முறைப்பாடுகளுக்கு மேலதிகமாக குறித்த அவசர சேவையை தவறாக பயன்படுத்தும் சந்தர்ப்பங்கள் அவதானிக்கப்பட்டுள்ளதாக அறிவித்தலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக உண்மையான அவசர சந்தர்ப்பங்களில் ஒன்று ஒன்று ஒன்பது என்ற அவசர அழைப்பு மையத்தை தொடர்பு கொள்வதற்கான வாய்ப்புகள் இல்லாமல் போவதுடன் அத்தியாவசிய அவசர முறைப்பாடுகள் குறித்து நடவடிக்கைகள் எடுக்கும் திறன் பாதிக்கப்படுவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பொலனறுவை மன்னம்பிட்டிய கொடலிய பாலத்திற்கு அருகிலுள்ள காட்டுப்பகுதியில் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைகள், கால்கள் மற்றும் வாய் கட்டப்பட்ட நிலையில் குறித்த நபர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர்.
அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட புறநகர் பகுதியில் பொழுதுபோக்கிற்காக கட்டப்பட்ட இடமொன்றில் வைத்து ஒருவர் மீது மின்சாரம் தாக்கிய நிலையில் சம்மாந்துறை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட பின்னர் குறித்த நபர் உயிரிழந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. அறுபத்தி எட்டு வயதுடைய ஓய்வு பெற்ற மின்சார சபை ஊழியரே இவ்வாறு உயிரிழந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டில் எரிவாயு பற்றாக்குறை ஏற்படாது என்று அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். எனவே பொய்யான அச்சத்தை பரப்ப வேண்டாம் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். மகாவலி ஆற்றின் கரையோர பகுதிகளில் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடும் என்று நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டில் தொடர்ந்து பெய்து வருகின்ற கனமழை காரணமாக ஆற்றினுடைய நீர்மட்டம் உயர்ந்து வருகின்ற நிலையில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி பின்வரும் பிரதேச செயலக பிரிவுகளில் வசிக்கும் மக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறும் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவிற்கு எதிரான வழக்கொன்று நேற்று காலை உயர்நீதிமன்றத்தினால் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்திய நிறுவனத்தின் கிறிஸ் கட்டிடம் தொடர்பான வழக்கே இவ்வாறு எதிர்வருகின்ற பிப்ரவரி மாதம் பதினாறாம் தேதி ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. கொழும்பு உயர் நீதிமன்ற நீதிபதி நதி அபர்ணா சுவதுருகொட முன்னிலையில் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது நியாயமான விசாரணையை உறுதி செய்வதற்காக முன்னர் கோரப்பட்ட பல ஆவணங்கள் அரசு தரப்பு பிரதிவாதிகளிடம் ஒப்படைக்கப்பட்டது. கிறிஸ் நிறுவனத்திற்கு சொந்தமான எழுபது மில்லியன் ரூபாவை முறைகேடாக பயன்படுத்தியதற்காக நாமல் ராஜபக்சவிற்கு எதிராக சட்டமா அதிபரினால் உயர் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. எல்ல பிரதேசத்தில் அமைந்துள்ள சிறிய சிவனொளி பாதமலையை பார்வையிடச் சென்ற பிரிட்டிஷ் பெண் ஒருவர் ஐம்பது அடி உயரத்திலிருந்து கீழே விழுந்ததில் படுகாயமடைந்து பதுளை போதனா வைத்தியசாலையில் நேற்றைய தினம் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பிரிட்டிஷ் நாட்டைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதுடைய கெதரின் எலிஸ் என்ற பெண்ணே இவ்வாறு காயமடைந்துள்ளார். எல்ல தொள்ளாயிரத்தி எண்பது கோட்டலின் மீட்புக் குழுவினர் மற்றும் எல்ல போலீசார் இணைந்து குறித்த பெண்ணை மீட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டில் எட்டு மாவட்டங்களில் மீண்டும் டெங்கு நோய் பரவும் அபாயம் அதிகமாக இருப்பதாக சுகாதார அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். டெங்கு பரவலை குறைப்பதற்கான பொதுமக்களின் ஒத்துழைப்பு குறைவாக இருப்பதே நோய் அதிகரிப்பதற்கு காரணம் என்று சுகாதார பூச்சியியல் அதிகாரிகள் சங்கத்தின் தலைவர் நஜித சுமணசேன தெரிவித்துள்ளார். மேலும் கொழும்பு, களுத்துறை, கம்பகா, கண்டி, காலி, மாத்தறை, இரத்தினபுரி மற்றும் யாழ்ப்பாணம் ஆகிய மாவட்டங்களில் நடத்தப்பட்ட ஆய்வுகளில் டெங்கு நுளம்புகளின் அபாயம் அதிகரித்திருப்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உடனுக்குடன் செய்திகளை பெற்றுக்கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.